யூடியூப்ல நிறைய கோசிப்ஸ் எல்லாம் வருது இல்லையா? ஸோ ஃபேமிலி பத்தின கோசிப்ஸ் எல்லாம் வரும். அதுல ஏதோ ஒரு சேனல்ல எனக்கு மூணு குழந்தைங்கன்னு போட்டிருக்கு. ஸோ இவ இது இதை பார்த்துட்டு இவ சொன்ன, அம்மா எங்க ஒளிச்சு வச்சிருக்க அந்த ரெண்டு குழ மூணு குழந்தை வேற, இது நான் வேற நாலாவதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அந்த ரெண்டு <laughs> அ.
அதெல்லாம் கோசிப் இல்லம்மா, நான் இவ்வளோ சொல்ல ரொம்ப எனக்கே கஷ்டமாயி போச்சு. ஆக்சுவலி அதை ஒன்ஸ் என்னமோ யாரோ தெரியல போட்டிருக்காங்க. என்னோட சிஸ்டருக்கு ரெண்டு குழந்தைங்க.
ம்.
ஸோ நான் சொல்லுவேன், எனக்கு நல்ல மூணு குழந்தைங்க மாதிரி தான், அவங்க குழந்தையும் எனக்கு குழந்தை மாதிரி தான். ஸோ அதனால ஏதோ யாரோ சொல்லி எடுத்து, ஆனா அது வந்து என்னோட சீரியல்ல ஒரு குழந்தையா நடிச்சிருக்கு. அந்த பொண்ணு தான் என்னோட குழந்தைங்களா நடிச்சு பேஸ்ட் பண்ணி போட்டோ பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கு.
ஓ! அந்த ஃபோட்டோ அந்த குழந்தையோட ஃபோட்டோ வச்சு.
அவ தான் சொல்லுது, இது எல்லாம் எப்படிமா இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அப்படின்னு.
பேரண்டிங் பத்தி சொல்லுங்க மேம். இப்ப நீங்க சொன்ன மாரி நீங்க இண்டிபெண்டன்ட்டா அவங்கள வளர்த்திருக்கீங்க. எப்படி அது அது எப்படி அந்த அந்த ஃபேஸ் எப்படி இருக்கு உங்க லைஃப்ல?
ஆமாம்மா. ஆக்சுவலி நான் அவளுக்கிட்ட சொல்லுவேன், எனக்கு கொஞ்சம் டைம் அவளுக்கு ரொம்பவும் கொடுக்க முடியல, இருந்தாலும் எல்லாமே ஃபோன்ல தான். அட்வைஸுங்கிறதே அவளுக்கு பிடிக்காது. ஸோ நம்ம அவளை கிட்ட சொல்லி கொடுப்பேன், இதுதான் இப்படி எல்லாம் தான் இருக்கு, நீ தான் சூஸ் பண்ணணும், நல்லது இது இது இதுன்னு சொல்லிட்டு அப்படி. ஆஹ் கொஞ்சம் நான் வந்து அந்த காலத்து பொண்ணு மாதிரியே தான், இந்த நியூஜென் இவ மாதிரி கிடையாது.
அப்படியா? இந்த ஜென்ஸீஸ் மாரிலாம் இல்லையா இப்ப அது?
ஆஹ் நியூஜென் குழந்தைங்களன்னா இப்ப நான் அவங்களுக்கு பயமா இருக்குமே, ஆஹ் ஆஹ் அவங்கள்ட்ட ஏதாவது சொன்னா அவங்க ஏதாவது செஞ்சிடுமோ, அந்த பயமெல்லாம் கிடையாது. நான் நல்லா சொல்லி நல்லா அடிக்க வேண்டிய இடத்துல அடிப்பேன், இல்ல அந்த மாதிரி ஒரு இது பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
ஓ!
ஸோ எனக்கு அப்படிதாங்க இருக்கணும்.